இப்போ இன்று இரண்டு நிமிடம் Day twenty eight. இப்போ வந்து பெரும்பாலும் வந்து நம்ம இயற்கை வந்து ஓசோன் படலம் கெட்டு போகிறது அது இதுங்கிற. ஆனால் இப்போ ஃபோர் வீலர் ஆகட்டும், டூ வீலர் ஆகட்டும், சிக்ஸ் வீலர் ஆகட்டும், வாகன போக்குவரத்து நிறையா பயன்பாடு அதிகரிச்சுருக்கு நாளுக்கு நாள். முன்னெல்லாம் பஸ்ஸில் போனவாள்லாம் இப்போ வந்து நிறையா ஸ்கூட்டர்ஸ்லாம் நிறையா வருது, பயன்படுத்துகிறோம். இருந்தாலும் அதில் சில இது என்ன, நல்ல பியூராக ஆயில், நல்ல பெட்ரோலாக போடணும், கலப்படம் இல்லாத பெட்ரோலாக போடணும். அதில் ஒன்று ரெண்டு எல்லாத்தையும் கலப்படம் சொல்ல முடியாது. பியூர் பெட்ரோல் போடுற ஆளும் இருக்கா, கொஞ்சம் கலப்படம் பண்ணி பெட்ரோல் போடுற ஆளும் இருக்கா. அதெல்லாம் குறையணும். சுற்றுப்புற சூழல் வீணாக போகாமல் இருக்கணும். நிலத்தடி நீர் மாசுபடுறது, இதுக்கெல்லாம் நம்ம வந்து முன்னுரிமை கொடுத்து ஒவ்வொருத்தரும் பிளாஸ்டிக் உபயோகத்தை குறைக்கணும். இப்படி வந்து லோ லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்துன்னு சொல்லியிருக்கா. அதேமாரி எல்லாரோட நன்மைக்காகவும் நம்ம பாடுபடணும், சுய தேவையையும் பூர்த்தி பண்ணணும். நேரமாயிடுச்சுங்கிற போது டூ வீலரில் கொண்டு ஸ்கூலுக்கு விட்றாப்புல இருக்குது, ஆஃபீஸ்க்கு வராப்புல இருக்குது, ரெண்டு பஸ்ஸு மாறி வர வேண்டியிருக்கு. அவளுக்கு பஸ் ஃபேர் கம்பேர் பண்ணினா பெட்ரோல் போட்டு வந்தால் ஸ்பாட்டுக்கு வந்துடலாம், அதனால வர. அது தவிர ஆட்டோ பெட்ரோல் விலையை கேட்டால் ஆட்டோவும் சார்ஜஸ்லாம் ஹையராக இருக்குது. என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் தான் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கு இந்த காலத்தில். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் இருந்தால் தான் சம்பாரித்து ஒரு குடும்பம் நடத்த முடியுறது நகர வாழ்க்கையில். முன்பெல்லாம் விவசாயம் வச்சுட்டு ஒரு நாலு மாதம் நிலத்தை வச்சுன்னு கிராமத்தில் நாலு குழந்தைகளை கல்யாணம் பண்ணி கொடுத்ததெல்லாம் பெண்களை, அது ஒரு காலம், இது ஒரு காலம். அப்போ ஊரில் ஒத்துமையாக இருக்கும், கல்யாண மண்டபம்னு போக மாட்டா. இப்போ கல்யாண மண்டபம்னு போனாலே கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு மூணு லட்ச ரூபாங்கிறா, அப்புறம் சமையல் கான்ட்ராக்டு நாலு லட்சங்கிறா. முன்பெல்லாம் கிராமத்தில் அக்ரஹாரத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம் பண்ணுறோம் பொண்ணுக்குன்னா பக்கத்து வீட்டுக்காரா ரெண்டு வீட்டுக்கார கேச்சு எங்கள் காத்துல நீ பையனை இறக்கிக்கோ சம்மந்தியை, நீங்கள் உங்கள் காத்துல கல்யாணம் பண்ணும்பா. அதாவது வாழை மரம் இருக்கிறோம், வாழை மரம் கொடுப்பா. காய்கறிகள் கொல்லையில் நிறைய விளையும், வாழைக்காய், வாழைப்பூ, வாழைத்தண்டு, அதுமாரி கத்திரிக்காய் விளையிறவா எல்லோரும் சாமி வீட்டில் கல்யாணம்னு கொண்டு வந்து கொடுப்பா. இவாளும் விலை வச்சு வாங்குவா. அப்போ கல்யாணம் பண்ணினது வேறு, இப்போ கல்யாணம் எல்லாமே கான்ட்ராக்டில் போனால் லேக்ஸ் ஆஃப் ருபீஸு. அப்போ பவுனெல்லாம் குறைச்ச ரேட்டுக்கு விற்றுது, ஏன் ரொம்ப சீப்பாக பண்ணினா. இப்போ வந்து பவுனெல்லாம் இப்போ எழுபத்தி ஐயாயிரம் வந்துடுச்சு. இதனால் பறக்க பறக்க ராவும் பகலும் சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு தூங்காமல் லேப்டாப்லேயும் செல்லுலேயும் வேலை பார்த்து தான் இப்போ குடும்பத்தை காலத்தை தள்ள வேண்டியிருக்கு. அப்போ நாலஞ்சு குழந்தையெல்லாம் இருந்தது, இப்போ ஒன்றே போருங்கிறா, ரெண்டு போருங்கிறா, அப்புறம் இரண்டு ஆண் ஆசைக்கு ஒன்று ஆசைக்கு ஒன்றுன்னா இப்போ ஒன்றே ஒன்று போகிறோம். இப்போ வந்து நாமே குழந்தை நமக்கேன் குழந்தைன்னு நம்ம இந்துக்கள் மட்டும் வம்சாவளியை குறைச்சின்னு வரோம். நம்ம வம்சாவளி குறையக்கூடாது, ஓரளவு இருக்கணும். நிறையா இல்லைன்னா ரெண்டு குழந்தைகள் இருக்கிறது நியாயமான கருத்து. இப்படிதான் என்னோடய கருத்து. இன்னைக்கு கொஞ்சம் நான் மூணு நிமிஷம் ஆகிடுத்து, எல்லாத்தையும் பார்க்க வேண்டியிருக்கு நம்ம வாழ்க்கையில். Thank you. குற்றம் குறை இருந்தால் மன்னிச்சிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்கும் அனுப்புங்க. தயவுசெய்து அம்புக்குறியை தொடாதீங்க.
கீழே உள்ள இங்கிலீஷ் லெட்டர் சொல்லுங்க. Thank you. குறை நிறைய இருந்தால் அனுப்புங்க, சஜஷன் பண்ணுங்க. Thank you.